நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாழ்க்கையில் நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு வகையில், ஏதாவது ஒரு விதத்தில் எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனைக்கு யார் காரணம்? யாரோ ஒருவர் செய்யக்கூடிய ஒரு செயலுக்கு இன்னைக்கு ஒரு குடும்பம் படும் பிரச்சனைகள் ஏராளம். அது என்ன பிரச்சனை? எப்படியெல்லாம் அந்த பிரச்சனை வருது நம்மள்கிட்ட? பிரச்சனைனா எப்படி சரி செய்யறது? ஸோ ஒரு மனிதனுக்கு வெற்றி தோல்வி என்பது சகஜமான ஒன்று. வெற்றி என்பது ஒவ்வொருவருக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடியது அல்ல. அவர் அந்த வெற்றியை பெறுவதற்கு ஏராளமான முயற்சிகள், ஏராளமான அவமானங்கள், பல பிரச்சனைகள், பல சங்கடங்கள், பல ஏமாற்றங்கள் சந்திச்சு தான் ஒரு வெற்றியை பெற்றிருப்பாங்க. ஒருவனுக்கு ஒரு வெற்றி ஈஸியாக கிடைக்குது அப்படின்னா லட்சத்தில் ஒருத்தவங்களுக்கு, கோடியில் ஒருத்தவங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஒரு வெற்றி என்பது அவ்வளவு ஈஸியாக யாருக்கும் கிடைச்சிடாது. ஏதாவது ஒரு வகையில், ஏதாவது ஒரு பிரச்சனையில், ஏதாவது ஒன்று ஆரம்ப புள்ளியாக இருக்கும். ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு முயற்சி இருந்தால் மட்டும் பத்தாது. நம்மளால் முடிந்தவரை முயற்சி செய்வோம் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பாக அதனுடைய வெற்றி என்பது எப்பவுமே ஒரு கேள்விக்குறிதான். நாம் வெற்றி பெறுவதற்கு ஏதாவது ஒரு வகையில் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மளால் முடிந்த அளவு மட்டுமல்ல, நாம் நினைத்த இலக்கை அடைவதற்கு எவ்வளவு ஓட வேண்டுமோ அவ்வளவு ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்மளால் முடிந்தால் மட்டும் செய்வதற்கு மட்டும் வெற்றி அல்ல. நாம் திரும்ப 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 போராடி ஜெயிக்க வேண்டும். எந்த ஒரு வெற்றியும், எந்த ஒரு நிகழ்வும், எந்த ஒரு சம்பவமும் ஈஸியாக கிடைச்சிட்டா அதனுடைய மதிப்பு யாருக்கும் அவ்வளவா ஈஸியாக தெரிஞ்சிடாது. ஒரு பொருள் ஒரு கஷ்டப்பட்டு கிடைச்சிச்சுன்னா அதனுடைய மதிப்பு விலை மதி மிக்கதாக இருக்கும். ஒரு பொருள் ஈஸியாக கிடைச்சிருச்சுன்னா அதனுடைய மதிப்பு நமக்கு என்னன்னு தெரியாது. ஸோ நாம் வெற்றி பெறணும் அப்படின்னா, நம்மளுடைய வெற்றி நிரந்தரமாக போகணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா, நம்ம எந்த ஒரு செயலையும் இறங்கிட்டோம் அப்படின்னா, நம்மளால் முடிஞ்ச அளவு மட்டும் இல்லை, அந்த இலக்கை அடையும் வரை நாம் போராடி கொண்டே இருக்க வேண்டும்.
இது எப்படி சொல்கிறது? ஒரு விதையை போடுறோம், விதையை போட்ட உடனே எப்பேற்பட்ட மண்ணிலையாக இருந்தாலும் ஒரு விதை முளைக்கணும்னு நினச்சிச்சின்னா முளைச்சி எப்படி தட்டு தடுமாறினாலும் மரமாக வந்து நிற்கும். அதுபோல் நமக்குள்ள ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரு வெறி இருந்தால், ஒரு ஆசை இருந்தால், நாம் ஏதாவது ஒரு வகையில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் இருந்தால் கண்டிப்பாக போராடி அந்த செயலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த வெற்றியானது இன்று அல்லது நாளை அல்லது அடுத்த வாரம் அல்லது அடுத்த மாதம் அல்லது அடுத்த வருடம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கான வெற்றி கண்டிப்பாக உறுதி செய்யப்படும். ஸோ நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது நம்மளால் முடிந்த அளவு மட்டுமல்ல, நாம் நினைத்த இலக்கை அடையும் வரை நாம் விடாப்புடியாக முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நமது வெற்றியும் என்றாவது ஒரு நாள் வசப்படும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.